நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நாகப்பட்டினம் கடத்தூரில் தான் நிற்கிறோம். எங்கே வந்திருக்கோன்னா சேரீ எடுக்க வந்திருக்கோம். எனக்கு வந்து 5வது வெட்டிங் anniversary, 5வது வெட்டிங் anniversary.
மைக் ஆன் பண்ணி வச்சிருக்கியா?
ஸோ வந்து அதனால் வந்து என் ஒய்ஃபுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சாரீ ஒன்று எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வந்திருக்கோம். இது நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முராசன்ஸ் வந்திருக்கோம். முராசன் சாரீஸ். இது வந்து நம்ம கொஞ்சம் நாகப்பட்டினத்தில் கொஞ்சம் வந்து ஃபேமஸான ஒரு
ஜுவல்லரி ஷாப். சரி சார்.
ஃபேமஸான கடை. சாரீஸு, ரெடிமேட்ஸு எல்லாமே. ஸோ வந்து கொஞ்சம் நார்மலான பட்ஜெட்டில் தான் எடுக்க வந்து பிளான் பண்ணியிருக்கோம். சரி, எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நான் என் ஒய்ஃப்கிட்ட நான் சொல்லிட்டேன், ஆல்ரெடி எடுத்து உனக்கு எடுத்து தர மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அவள் ஸ்கூல் போயிட்டேன். ஜஸ்ட்டு வாங்கி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்து வந்திருக்கேன். பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்ட்டு. வாங்க உள்ளே போவோம். நேரம் கடத்துக்குள்ளே போகிறோம். ஓகேவா? இது கூட யாரும் வந்திருக்கோம், நானும் என் பையன் ப்ளஸ் வந்து என் ஃப்ரெண்டு பிரபு வந்திருக்காரு. இதான் நான் முராசனோட உள்பகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தேன். இல்லையா இதுதானா? சரி, போன சரி பார்க்கணும், ஒன்றும் சரியாக செட் ஆகல. சரி வாங்க மேலே போவோம். ஓகேவா?
வாங்க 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 வாங்க.
ஸோ வந்து மேலே போயிட்டு போய் பார்த்துருவோம்.
மைக் ஆனாவடா.
அதான் நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி நான் வாய்ஸ் கொடுத்துறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. தம்பி பார்த்துக்கோ, டக்குனு ஒன்றா வந்துடுறோம். ஆ சரி சார். ஸோ பாருங்க, உள்ள வந்து நல்லா இருக்குங்களா? முராசன்ஸ் கடை.
இங்க படுத்து
ஆ அப்படியே பார்த்துங்க. எவ்வளோ யாரு? ஆமாம், அவருக்கு மூஞ்சி ஒரு நாள் கிளம்பி மூஞ்சி விட்டு போயிடுச்சா. சரி வா, போ போ. என்ன நடக்குன்னு பார்ப்போம். எது செட் ஆகுதுன்னு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ஓகே, எந்த செக்ஷன் இருக்கு? சில்க் டைப் பண்ணடா. காட்டன் சில்க் வேணாம், அது வேணாம், அது வேணாம். அது நீ கீழே அந்த என்ன இந்த செக்ஷன் பண்ணியா? அது ஓகே. ஒரு சரி ஓகே. பாரு எப்படி இருக்கு. நான் மாதிரி கொஞ்சம் போட மாட்டான்னு நினைக்கிறேன்.
Cotton, fancy silk cotton, fancy silk cotton, fancy ஒரு பிரச்சனை வராது.
ஆ fancy silk காட்டனா? fancy எவ்வளோனா ஓகே. பாரு. ஆ
ஃபேன்சி சில்க் காட்டன் நல்லா இருக்கும்.
ஓ சரி ஓகே.
மேக்ஸிமம் எல்லாமே லைக் பண்ணுறது தான்.
இதானே? சரி சரி, எடுத்து பார்ப்போம் பார்ப்போம்.
மோஸ்ட்லி
சரி, என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
Silk cotton.
Fancy silk காட்டனா எனக்கு ஒன்றுமே தெரியல. சரி, எடுத்து வந்துருக்கோம். பார்ப்போம். நல்லா பிடிச்சிச்சுன்னா எடுத்துக்கோம். ஓகேவா? இது நம்ம இருக்கிறது முராசன்ஸ் ரெடிமேட்ஸ், முராசன் சாரி. ஓகே பாருங்க. நம்மளோட எதுக்கு வந்து என்னோட 5வது திருமண நாள், அதாவது 5 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ வந்து செப்டம்பர் 1 என்னோட திருமண நாள். ஸோ அதுக்கு வந்து ஒய்ஃபுக்கு வந்து சாரி எடுத்து வந்துருக்கேன். நானே கேமரா எடுக்கணும், எனக்கு என்னோட ஃபேஸ் காட்ட முடியல. பாருங்க. ஸோ வந்து முராசன்ஸில் பார்த்தோம், ஒன்றும் செட் ஆகல. ஸோ வந்து மோகன் போகிறோம். மோகன் எப்படி தான் இருக்கு பார்த்துங்க. பிரபு தம்பி வச்சுங்க.
ஆனால் பண்ணுறாங்க போட போட வச்சா அந்த
ஓகே பார்த்துங்க. இதான் நம்ம ஒரு நாகப்பட்டினம் கடத்தெரு. இதுதான் மோகன். ஓகே, உள்ள என்ட்ரன்ஸ் போய் ஏற்றி பார்ப்போம். கடையில் நல்லா வாசமாக இருக்காங்க.
மேலே மேலே மேலே. சாரி, நான் சரி மேக்ஸிமம் சாரி கிரவுண்ட் ஃப்ளோர் வச்சிருக்காங்க. ஆமாம், அதான் இங்கே தான். ஸோ வந்து அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். லிஃப்ட்ல போக முடியாது. லிஃப்ட்ல உனக்கு ட்ரெஸ் தான் போகலாம்.
ஸ்டோன் ஒர்க் அப்படியே வரும். இது ஓரத்தில் மட்டும்தான் வரும். ரெண்டாவது ஸ்டோன் வந்து கலர்ஸ் நல்லா இருக்கும் சாரி கட்டுறது.
இந்த சாரீஸ் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்குது. இது பார்டரு, இது பார்டரு, இந்த பார்டரு.
ஆமாங்க, இந்த முந்தி இந்த இருக்குல்ல, இந்த இருக்குல்ல முந்தி நல்லா இருக்கும்.
பாருங்க, இதான் வெரைட்டிஸு எடுத்தது. இதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. அது மேக்ஸிமம் வந்து இது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி தானே போட்டு போகிற மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கும் சாரி கட்டுறதுக்கு.
ஸோ வந்து
ஸோ எப்படி ஒயிட்டாக இருப்பாங்கல்ல,
மனுஷன் என் கலர்
கொஞ்சம் இது மாதிரி எடுங்க. இதெல்லாம் நல்ல கலர் தான் வரும்.
நான் எப்படி இருக்கேன்?
பரவாயில்ல, போதும். நமக்கு இந்த உழைக்கிற நமக்கு இந்த கலர் போதும்.
ஸோ வந்து ஸ்கூல் போகிறாங்க, அதனால.
இந்த கலர் எடுத்துங்க, இது நல்லா இருக்கும்.
இல்லைண்ணா ஸ்கூல் போகிறாங்க, அதுக்கு தான் கேட்குறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்காச்சும் போகிற மாதிரி தான் இருக்கும்.
நல்லா இருக்கும் கட்டுங்க.
ஏய், இல்லாத கலர் எடுத்துக்கோ.
இல்லாத கலராக எடு.
என்ன பீச்சு கலர்னு சொல்லிட்டு எல்லாம்
எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குல்ல, டிஸ்பிளே இல்லாமல்.
இல்லை இல்லை, அதே எடுத்துக்கலாம்.
இல்லை, டிஸ்பிளே இல்லாமல் வேறு காட்டுங்க மாடல்.
ஒரு பீஸ் தான் வரும். டிஸ்பிளேல உள்ளது வந்து நல்ல பீஸாக இருக்கிறதோட தானே அது போடுறது உங்களுக்கு.
ம் சரி, அதை உடச்சி காட்டுங்க.
அதை பார்த்து தானே கேட்குறீங்க. உங்களை மாதிரி வர்றவங்க வந்து அதை பார்த்து எடுப்பாங்கல்ல. இந்த டிஸ்பிளே போடுறது கனகாம்பர கலர் நல்ல மெயின் கலர்.
தெரியும் தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் 5 கலர், 4 கலர், 5 6 கலர் தான் வரும்.
இது கனகாம்பர கலர் நல்லா இருக்கும்.
ம்
நல்லா இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க சார். எனக்கு ஓகே தான். கேட்லாக் பார்த்துக்க வேணாம். இந்த கலர் தான் அது. அது அட்வர்டைஸ்மெண்ட் மாடலே ஒயிட்டாக தான் இருக்கும். ஒரிஜினல் கலர் அது.
என்ன கலர்? பீச் கலர் தான் அது.
பிஸ்தா பிஸ்தா கிரீன்.
பிஸ்தா பிஸ்தா கலர், பிஸ்தா கிரீன் எப்படி இருக்கு? ஒன்று எப்படின்னு தெரியல, பார்ப்போம். செட் ஆகுதான்னு. எடுத்தாச்சு, எடுத்துக்கணும். ம் பார்த்து ஆமாம், எடுத்தாச்சு. அப்புறம் இது மேலே ஒன்றும் இல்லை. ஸோ வந்து எடுத்துக்கிறோமா? பிஸ்தா கிரீன். ஸோ எடுத்தாச்சு. அது என்னதான் எடுத்தாச்சு நினைக்கிறேன். ஸோ வந்து லைனிங் மாதிரி இருக்கு. ஸோ லைனிங் எடுத்துருக்கோம். நம்ம எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோங்க, ஓகேவா? ம் எந்த கண்ணாடி உனக்கு இருக்கிற கண்ணாடி இந்த அதே கண்ணாடி வச்சுட்டு கண்ணாடி நல்லா இருக்கும். எங்க இது புரியல. ஏய், இது என்ன அப்புறம்? இது என்ன? இது கண்ணாடி தான். சேட்டை வேணாம் வேணாம் வேணாம். அப்புறம் அப்புறம் எடுத்து வா, பேசாம வா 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 வா. வாங்க. ஏய் மாப்பிள்ளை, ஓகே, நான் கலந்துட்டேன். மேட்ச் ஆமா எல்லாம் மாதிரி மேட்ச் ஆமா தான் இருக்கு. எப்படி? ஆமா, என்னது என்னது என்ன என்ன என்னது உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? தெரியுது. வெற்றிகரமா பில் பண்ணியாச்சு. உனக்கு எல்லாமே வேணும் வேண்டாம். ஓகே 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 முடிஞ்சிச்சு, பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. வெற்றிகரமா பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. வாங்க, போயிட்டே இருப்போம். நண்பர்களாம் வாங்க, பாத்துக்கோ. இதானே பில் பண்ணியாச்சு, பே பண்ணியாச்சு, பஸ் எடுத்தாச்சு. ஓகே, பாய். ஆ, கம்யூனிகேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது தெரியுதா? ஆ, உனக்கு கேட்கலையா?